அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் பதினெட்டு முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை மூன்று பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும் பல பலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் மூன்று: அசுவினி, மகம், மூலம். கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மித்ரதாரை எட்டு பதினேழு இருபத்தி ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுபத்தாரையாக வரும். கோச்சாரத்தில் சனி வக்கரம் பெறும்போது இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உடல் உழைப்பு அதிகரிக்கும், ஆதாயம் குறையும், செலவு வந்து அதிகமாகும், வருமானம் குறையும், நட்பு உறவுகள் கூட்டாளிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க மூலம் உதவி குறையும். எல்லாமே வந்து கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐம்பது ஐம்பது பர்சன்ட் தான் இந்த கால நேரத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதனுடைய காரகத்துவத்தில் தனிப்பட்ட பெசல் இருக்கும். கேது வந்து ஞானம், தனிமை, மோட்சம், சுருங்கிய பற்றற்ற சந்நியாச நிலை, பிரிதல், துண்டித்தல், விரக்தி, மன நிம்மதியின்மை கேதுவுடைய பெசல். கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞானம் மிகுந்தவர்கள், ஆளுமை, அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள். அசுவினியில் பிறந்தவர்கள் உண்மையாக இருப்பாங்க, பொய் பேச மாட்டார்கள், மற்றவர்கள் சொத்துக்களை அநியாயமாக அபகரித்து திங்க மாட்டார்கள். நூற்றுக்கு தொண்ணூறு சதம் அசுவினி நட்சத்திரக்காரர்களை நம்பலாம். மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வந்து அதிகாரமாக, ஆணவமாக, அகராதியாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். பக்கத்தில் இருப்பவர்களை நோண்டி கொண்டே இருப்பது, பங்காளிகளை வாழ விடாமல் கெடுப்பது, தான் வாழ்வதற்கு எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள். மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாட்டில் வந்து கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயம், கடத்தல், அரசுக்கு புறம்பான வேலையெல்லாம் இவர்கள் வந்து முதன்மையாக செயல்படுகிறார்கள். மக நட்சத்திரம் கீழ்நோக்கு நாள் விரிவுபடுத்துவது. மக நட்சத்திரம் சிம்மராசியில் முதல் நட்சத்திரமாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. கடந்த இரண்டு வருடம் மூன்று மாத காலமாக உங்களுக்கு வந்து கண்டகச்சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏழாவது வீட்டிலே கலத்திரஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கண்டகச்சனி அப்படின்னா அடிக்கடி விபத்து, உடம்புல வந்து அறுவை சிகிச்சை, காயங்கள், நேரம் கெட்டு போச்சுன்னா காலம் செல்லக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுத்திவிடும். கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை, நண்பர்கள் கூட்டாளிகள் உறவினர்களிடம் ஒற்றுமை இல்லை, சண்டை சச்சரவு, பிரிதல்லாம் ஏற்படும். எதிர்வரக்கூடிய நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை சிம்மராசிக்கு லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே ராகு நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்கிறார். சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே குரு நட்சத்திரத்திலே ராகு, ராகு குரு நட்சத்திர பரிவர்த்தனை. இது வந்து குரு சண்டால யோகமாகவும் செயல்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பதிமூன்று வரை சிம்மராசியிலே செவ்வாய் கேது இணைவு. வண்டி வாகன போக்குவரத்தில் சிம்மராசி என்பவர்கள் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். ஜாக்கிரதை இல்லாமல் அசால்ட்டாக போனீங்கன்னா இப்போ வந்து மக நட்சத்திர அன்பர்கள் சாகசம் பண்ணுறான் அப்படின்னு சாகசம் பண்ணிங்கன்னா விபத்து ஏற்படும், கை கால் முறிவு ஏற்படும், அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆடி மாதம் பதிமூன்று வரை மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள் வழியில் கூட்டாளிகள் வழியில் பிரச்சனை பிரிவினை வரும். அல்லது இன்டர்நெட்டில் சூதாடுறது, மின்னலை பிடிக்கிறேன் இடியை பிடிக்கிறேன்னு அதிர்ஷ்டங்களை நம்பி பேராசையை நம்பி மற்றவர்களிடம் பணம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கடுமையாக உங்களை வந்து ஏமாற்றிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. குரு நட்சத்திரத்திலே சனி பகவான் வக்கரகதியில் செல்லும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் இந்த கால நேரத்தில் வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். இளைஞர்களுக்கு சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே இரண்டு பாவக்கோள்கள் அமர்ந்திருக்கும் போது அந்நிய மத இன ஜாதி வழியில் இளைஞர்களுக்கு காதல் ஏற்பட்டு கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கிங்க. பெரிய இடமாக பார்க்குறேன், அழகாக பார்க்குறேன், வசதியாக பார்க்குறேன், வரதட்சணை வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஏமாற்றங்கள் உண்டு. சனி பகவான் அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் கும்பராசியும் மகர ராசியும் இயக்கப் போகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து ஜென்ம ராசியிலும் இரண்டாவது வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். அடிக்கடி சண்டை பங்காளிகளுக்குள்ளோ பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடமோ அடிக்கடி சண்டை பட்டுக்கிட்டு காவல் நிலையம் கோர்ட்டு கேஸுன்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை கூட மக நட்சத்திர ஏற்படுத்தி விடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். பக்கத்து காட்டு வரப்ப நோண்டுறது, கொஞ்சம் வந்து இளைச்சவனாக இருந்தால் மோதி பார்க்கறது, இதெல்லாம் வந்து இந்த கால நேரத்தில் குறைச்சி கொள்ளுங்கள். இளைச்சவனாக இருந்தாலும் ஏமாந்தவனாக இருந்தாலும் மோதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழப்பு அதிகம். மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏழாவது வீட்டிலேயே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது எதிர்வரக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. நெருப்பில் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி பொறு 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 பொறுன்னு இருந்தீங்கன்னா பிரிவு வரும், சண்டை சச்சரவு வரும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது சந்தேகப்பட வைக்கும், ஒட்டு கேட்க வைக்கும். அந்த ஒட்டு கேட்பது, சந்தேகப்படுறது, ஒன்றுக்கு ரெண்டாக சொல்கிறது, இதையெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தில் உங்கள் பதவி உங்கள் அதிகாரத்தை நினைத்து கவனமாக செயல்படுங்க. லஞ்சம் வாங்கிறது, உங்களுடைய அதிகாரத்தை தொழில் உத்தியோகத்தை துஷ்பிரயோகம் பண்ணி ஊழல் கீழல் பண்ணிங்கன்னா கோர்ட்டு காவல் நிலையம் செல்லக்கூடிய நிலை கூட ஏற்படுத்தி விடும். வேலை இழப்பு கூட ஏற்படும். மக நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. லாபஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். லாப குரு காலகட்டம், அதிர்ஷ்டமும் வரும். பேராசைப்பட்டீங்கன்னா இருக்கிறதும் போயிடும். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. ஆடி மாதம் பதிமூன்று வரை செவ்வாய் கேது இணைவு.
எல்லா விஷயங்களிலும் பொறுமையாக இருங்க, கோவப்படாதீங்க. செவ்வாய் கேது இணைவு இருக்கும்போது பல்வலி, முட்டி மூட்டு, எலும்பு வலி, முதுகு வலி இப்படி வந்து உடலில் வந்து வலி வேதனைகளும் உண்டு பண்ணும். கோவம் கோவமாக வரும், ஆத்திர ஆத்திரமாக வரும். யாரையாவது அடிக்கலாமா அல்லது பக்கத்து காட்டு வரப்பை வெட்டலாமா அப்படின்னு நினைக்கும். இப்போ வந்து புத்தி குறைவை உண்டாக்கும். மக நேத்திர அன்பர்கள் புத்திசாலியாக நடந்து கொள்ளுங்க. வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை சுகஸ்தானமான நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. தாயார் வழியிலோ வாழ்க்கை துணை வழியிலோ ஒரு கணிசமான தொகை அல்லது நிலம் சொத்துக்களோ மக நேத்திர அன்பர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிக முதலீடு போட்டு இதே ஒரு இடத்துல போய் மாட்டிக்காதீங்க. பத்திரங்களை படித்து பார்த்துட்டு வாங்குவது நல்லது. வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. எதிர்வரக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சிறுதூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் சென்று வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தந்தை மகனுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவு சிறப்பு. எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் மக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது ஐம்பது ஐம்பது சதவீதம் நன்மை தீமை இருக்கிறது. நல்லதை எடுத்துக்கொள்ளுங்க, தீய வழியில் செல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.